முடிச்சுட்டாங்க போங்க மக்களே, முடிச்சுட்டாங்க போங்க. என்ன மக்களே, வீட்டுக்குள்ள போயிருக்க அந்த மூணு பேரும் ஒரு முடிவோட தான் போயிருப்பாங்க போலயே. மூணு பேரும் ஒரு மாறிப்பட்ட சம்பவத்தை பண்ணிட்டு இருக்காங்க ப்ரோ. ஆக்சுவலா மூணு பேருமே தனித்தனி பிளான் வச்சிருக்காங்க. இப்ப தீபகரனை பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குள்ள இப்பவே ஆரம்பிச்சிட்டாப்ல, ஒரு மாதிரி ப்ரூட்டலா டைரக்டா அட்டாக் பண்ணிட்டு இருக்காப்ல. மஞ்சரியை பொறுத்த வரைக்கும் ஒரு மாதிரி குத்துற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் மஞ்சரி இன்னொரு பிளான் வச்சிருக்காங்களா, இன்னைக்கு நைட் ஒரு சம்பவத்தை பண்ண போறேன்னு சொல்லியிருக்காங்க. பிரியங்காவை பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குள்ள எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ற மாதிரி கொஞ்சம் மோட்டிவேட் பண்ற மாதிரி ஒரு சில விஷயங்களை பண்றாங்க. இருந்தாலும் பிரியங்காவும் ஒரு பிளான் வச்சிருக்காங்களா, நைட்டு வச்சு சம்பவம் செய்ய போறாங்களா. சோ மூணு பேருமே ஒரு பிளானோட தான் போயிருக்காங்க. ஓகேவா? மூணு பேர் ஒரு பிளானோட தான் போயிருக்காங்க. பட் இருந்தாலும் அந்த பிளான் இவங்க யாரையுமே டிமோட்டிவேட் பண்றதுக்கு இல்லையா. இந்த பிளான் எதுக்குன்னா இந்த மாதிரி விஷயங்களை பண்ணி இந்த டாஸ்க்கை அவங்கள சுறுசுறுப்பா பண்ண வைக்கிறதுக்கும், அது மட்டும் இல்லாம ஒரு டாஸ்க்குன்னு வந்தா எல்லாருமே ஒற்றுமையா அந்த டாஸ்க்கை பண்றதுக்கும், யூனிட்டி, அவங்களோட யூனிட்டியை காட்ட வைக்கிறதுக்காக தான் அந்த பிளானை வச்சிருக்காங்க போல. அந்த மாதிரி ஒரு பிளான் தான் வச்சிருக்காங்க. அந்த பிளானே ஓப்பனா வீட்டுக்குள்ள சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாம அது என்ன பிளான் சொல்லி ஃபுல்லா சொல்றேன். அது மட்டும் இல்லாம இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த லிவிங் ஏரியா சோஃபால உட்காந்து ஒரு சில பேரை இன்ட்ரோ மாதிரி எடுத்துட்டு இருந்தாங்க. ஒரு சில பேரை கூப்பிட்டு இன்ட்ரோ கொடுக்க சொல்லியிருந்தாங்க. ஓகேவா? அதுல விஜே பார்வை வச்சு செதுக்கிட்டாப்ல தீபக் அண்ணன், விஜே பார்வை வச்சு செதுக்கிட்டாப்ல. திருந்தாத ஜென்மங்கள் இருந்தென்ன லாபம் அப்படின்ன மாதிரி வச்சு செதுக்கிட்டாப்ல. அது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத மொத்தமா பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம இப்போ வீட்டுக்குள்ள புதுசா ஒரு காம்போ வந்து செட் ஆன மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. கானா வினோத் அண்ணன், பிரியங்கா, இவங்க ரெண்டு பேருக்கான காம்போ நல்லா இருக்குது. ஏன்னா பெட்ரூம்ல ஒரு சில சம்பவங்கள் நடந்துச்சு. அக்கா வந்து இந்த பெட்ரூம்ல பெட்ல வந்து டவல் மாதிரி டவலை வச்சு இந்த ஒரு பறவை மாதிரி பண்ணுவாங்களா, அன்ன பறவை ஏதோ ஒரு பறவை மாதிரி பண்ணி வைப்பாங்களா ஹோட்டல்லாம், அந்த மாதிரி எனக்கு பண்ணி வைங்க அப்படிங்கும்போது கானா வினோத் எதேதோ பண்ணி வைக்காரு. அது செம காமெடியா இருந்து பிரியங்கா உளுந்து உளுந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கான காம்போ நல்லா இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாம பிரியங்கா துஷாருக்கு நல்ல ஒரு மோட்டிவேஷன்லாம் கொடுத்தாங்க. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத மொத்தமா பார்த்தலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் அப்படியே ஒரு லைக், நீங்க போடுற லைக் தான் நம்ம வீடியோ ஒரு பத்து பேருக்கு சஜஸ்ட் பண்ணிவிடும். ஸோ லைக்கை தட்டிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நான் அந்த லிவிங் ஏரியா நடந்த மேட்டர்லேருந்து போறேன். லிவிங் ஏரியால என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, இவங்க மூணு பேர் உட்காந்து ஒவ்வொருத்தரையா கூப்பிட்டு உங்களுக்கான இன்ட்ரோ கொடுங்க, நீங்க யாரு, இந்த இந்த ஹோட்டலில் என்ன ஒர்க் பண்றீங்க, உங்களுக்கு என்ன திறமை இருக்கு, அந்த மாதிரி விஷயங்களை காமிங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ ஒவ்வொருத்தர் அவங்களுக்கான விஷயத்தை ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லாருமே அந்த விஷயத்தை ஓகே சூப்பர் நல்லா பண்றீங்கன்னு சொல்லி என்கரேஜ் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுல துஷார் அவர்கள் நான் டான்ஸ் ஆடுவேன்னு சொல்லி சொன்னார். அப்போ துஷார் வந்து அந்த இடத்துல டான்ஸ் ஆட விட்டாங்க. சூப்பராக டான்ஸ் ஆடினான். ஏன்னா உண்மையாகவே ஒரு டான்ஸரும் கூட ஓகேவா. டான்ஸர்னா அந்த மாதிரி இல்லை, உண்மையாக டான்ஸ் நல்லா ஆடுவாப்பில். ஏன்னா நான் ரீல்ஸ் பார்த்துருக்கேன் ஓகேவா. என்னோட ஃப்ரெண்டோட ஃப்ரெண்ட் கூடலாம் டான்ஸ் பண்ணியிருக்காப்ல. எனக்கே ரீசெண்டாக தான் தெரியும். அந்த ரீல்ஸ்லாம் எனக்கு இப்போ தான் அனுப்புனாங்க. ஸோ அதை பார்த்துட்டு நானே மிரண்டுட்டேன், என்னப்பா இப்படி டான்ஸ் ஆடுற அந்த பையன் ஏன் உள்ள டான்ஸ் பண்ணலன்னு சொல்லிட்டு நானே யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். பட் இந்த இடத்துல அவன் காமிச்சிட்டான், பயங்கரமா டான்ஸ் ஆடிட்டான். அப்போ பிரியங்கா என்ன பண்றான்னா கூட்டு நீ சூப்பரா டான்ஸ் ஆடுற, இத்தனை நாளுக்கு ஏன் இதை நீ காமிக்கவே இல்லை, காமி, என்ன திறமை இருக்கோ எல்லாத்தையும் காமிச்சிட்டே இருக்கணும், கேப் கிடைக்கிற இடத்துலலாம் உங்களுக்கான திறமையை காமிங்கன்னு சொல்லிட்டு ஒரு அந்த இடத்துல மோட்டிவேட் பண்ணிட்டு விட்டாங்க. அதுக்கப்புறம் திருப்பி பெட்ரூம்ல கூட்டும் பேசினாங்க. அதை நான் கடைசியாக சொல்றேன். அதே இடத்துல திருப்பி நம்ம விஜே பார்வை கூட்டு நம்ம அண்ணன் யாரு, நம்ம தீபக் அண்ணன், வாங்க பாரு ஏதாவது ஒரு பாட்டு பாடுங்களான்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப நம்ம பாரு நீங்களே ஏதாவது பாட்டு சொல்லுங்க அப்படின்னு நம்ம அண்ணன் என்ன பண்ணிட்டாப்லனா, திருந்தாத ஜென்மங்கள் இருந்த லாபம் இந்த பாட்டு பாடுமா அப்படின்னு. எனக்கு அந்த இதை கேட்டோன்னே நோ என்னன்னா ரொம்ப ப்ரூட்டலா போகுது, டைரக்ட் அட்டாக் தான் போல அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சேன். ஏன்னா தீபக் அவர்கள் ஒரு முடிவோட தான் வந்திருக்காங்க. இவங்க இவங்க இந்த ஷோவை அழிச்சிட்டாங்க, குப்பையாக்கிட்டாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் இருந்த ஒரு ஷோ, அவங்களுக்குள்ள ஒரு வருத்தம் இருக்கும்ல, அவங்க இருந்த ஷோ, அவங்க இருந்த வரத்துக்கு இந்த ஷோக்கான ஒரு பேர் மேலே தான் இருந்துச்சு. பட் இப்போ அது இறங்கிட்டு அப்படி இருக்கும்போது இப்போ அவங்க வந்து நான் பிக் பாஸ்ல இருந்திருக்கேன்னு சொன்னா, ஓ அந்த ஷோவா, இந்த ஒரு கன்றாவி இந்த மாதிரி ஆட்கள்லாம் கிடந்தாங்களா, அந்த மாதிரி கன்றாவி ஷோல இருந்தீங்களா, இப்படிதான் சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ அந்த அந்த ஷோக்கான ஒரு லெவல் அப்படிங்கிறது இறங்கிட்டு, ஸ்டாண்டர்ட் இறங்கிட்டு. ஸோ அந்த வருத்தத்தில் வீட்டுக்குள்ள வந்து எல்லாரையும் அடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ இப்படி பாட்டு பாட சொன்னோன்னே எனக்கு பாட தெரியாதுன்னு, அப்போ வேற யாரா பாடுங்கப்பா ஃபர்ஸ்ட், அதை பார்த்துட்டு இவங்க ரிட்டர்ன் பாடட்டு அப்படின்னு ஆச்சு. அப்போ அந்த இடத்துல கனி அக்கா பின்னாடி வெயிட் பண்ணிட்டே இருந்திருக்காங்க, கேப் கிடைக்கிற இடத்துல நம்ம வந்து ஸ்கோர் பண்ணணும்னு சொல்லிட்டு கரெக்டாக அந்த பாட்டை பாட சொன்னோன்னே நம்ம அக்கா வேகமாக வந்து ஃபுல் பாட்டையும் பாடியாச்சு. ஃபுல் பாட்டையும் விஜே பார்வை பார்த்து பாடுற மாதிரியே பாடிட்டாங்க. விஜே பார்வை வெறுப்பாயிட்டாங்க வெறுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. கடைசியில் தீபக்கண்ணா ஆ இப்போ பாடுமா அப்படின்னு, இல்லை எனக்கு லைன்ஸ் தெரியல, நான் நடுவில் இருந்தா ஆரம்பிக்கும் போல நினைச்சேன், வேற ஏதாவது பாட்டு அப்புறமா பாடுறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து மழுப்பிட்டு கிளம்பிட்டாங்க. எனக்கு அப்பவே தெரிஞ்சு போச்சு, ரைட்டு தீபக் அண்ணன் ஒரு மாதிரி ஒரு முடிவுல தான் வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு நல்லா இருந்துச்சு அந்த சம்பவம், நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரையும் இன்ட்ரோ மாதிரி தான் எடுத்துட்டு இருந்தாங்க, ஜாலியாக கேட்டு அப்புறம் விட்டாச்சு. இந்த இடத்துல நம்ம மேனேஜர் இருக்காங்களா திவ்யா அவர்கள்ட்ட, திவ்யா அவர்கள்ட்ட ஒரு சில விஷயங்கள் கேட்டிருப்பாங்க. உங்க அசிஸ்டன்ட் மேனேஜரை பத்தி சொல்லுங்க, ஏன் நிறைய சண்டைகள் வருது, என்ன ஆச்சு அப்படிங்கும்போது திவ்யா அவர்கள் மேனேஜர் இதை விட்டு இறங்கி நார்மலா வீட்டுக்குள்ள ஒரு இருக்க ஒரு போட்டியாளர் மாதிரி பார்வை பத்தி பேசிட்டு இருந்தாங்க. பாரு இப்படி பண்றாங்க இப்படி பண்றாங்க, நிறைய தப்புகள் பண்றாங்க, யாரும் தட்டி கேட்க மாட்டேங்காங்க, வந்த நாங்க தான் தட்டி கேட்டுட்டு இருக்கோம், அது என் கூட சேர்ந்து யாரும் தட்டி கேட்க மாட்டேங்காங்க, இப்படிதான் இருக்காங்க, அதனால தான் அவங்க இந்த ஷோக்கில் இப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு விஜய் பார்வை பத்தி குறை சொல்லிட்டு இருந்தாங்க. இப்படி சொல்லும் போது அந்த இடத்துல டக்குன்னு பிரியங்கா ஒன்று சொன்னாங்க, நீங்க என்ன வேணா சொல்லுங்க, ஒரு மாசம் எப்படி ஒரு மாசம் இந்த ஷோ ரன் ஆனதுக்கு காரணம் அந்த ஒரு நபர் தான். ஒரு நபரை பார்த்து நீங்க இவ்வளவு சொல்றீங்கல்ல, அந்த ஒரு நபர் எதுவும் கேட்க மாட்டேங்காங்க, கேட்க முடியல, யாரும் கேட்க வர மாட்டேங்காங்கன்னு சொல்லிட்டு அந்த ஒரு நபர் தான் இத்தனை நாட்களா அந்த ஷோவை ரன் பண்ணியிருக்காங்க. அதை முதல் புரிஞ்சுக்கோங்க, அது பாசிட்டிவோ நெகட்டிவோ அவங்க மட்டும் தான் ரன் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்க இதுக்கப்புறம் ஏதாவது பண்ண ஆரம்பிங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது உண்மையான கருத்து தான். ஏன்னா இன்னொன்னே சொல்லியிருக்காங்க தெளிவா, பாசிட்டிவோ நெகட்டிவோ, ஏன்னா நெகட்டிவ்ல தான் வெளியே வந்திருக்காங்க. பட் வீட்டுக்குள்ள போயிட்டு நெகட்டிவ் அப்படிங்கறத ஓப்பனா சொல்ல முடியாது. அதனால பாசிட்டிவோ நெகட்டிவோ அவங்க தான் அந்த ஷோவை ரன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத ஓப்பனா உடச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பெட்ரூம்குள்ள வந்தாச்சு. பெட்ரூம்குள்ள வந்து அவங்களுக்கான பிளான்ஸை போடுறாங்க. இதுல பிரியங்கா சொல்லிட்டாங்க, இப்போ நான் வந்து சும்மா சும்மா அவங்களை கூட்டி ஏதாவது கேட்டுட்டே இருக்க போறேன், ஏதாவது வேலை வாங்கிட்டே இருக்க போறேன், இந்த வீடை பெருக்கிட்டே இருக்க சொல்ல போறேன், என்னோட பெட்டை வந்து க்ளீன் பண்ணிட்டே இருக்க சொல்ல போறேன். அது மட்டும் இல்லாம நைட்டு பன்னெண்டு ஒரு மணிக்கு எப்படி நைட்டு பன்னெண்டு ஒரு மணிக்கு இப்போ ரெஸ்ட் ரூம்ல இருந்து கத்துவேன், ரெஸ்ட் ரூம்ல இருந்து எதையா பார்த்த மாதிரி இல்லாட்டினா க்ளீன் பண்ண சொல்லி கத்துவேன், இன்னைக்கு நைட் நான் விட மாட்டேன், உங்களை தூங்க விட மாட்டேன்னு சொல்லி சொல்றாங்க. இதை பார்த்தோன்னே தான் எனக்கு ரைட்டு நைட் அப்போ பன்னெண்டு மணிக்கு மேலே கண்டென்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சேன். இதில் மஞ்சரி ஒரு பிளான் வச்சிருக்காங்க. நைட்டு பன்னெண்டு மணிக்கு பிரியங்கா கத்தி எல்லாரும் எழுப்பிட்டோன்னே இவங்க உடனே டக்குன்னு கத்தி எனக்கு சாப்பாடு வேணும், எனக்கு பசிக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு சண்டை போடுவாங்களாம். அதுல தீபக் அண்ணன் என்ன சொல்றாருன்னா, நீ ஏதாவது ஒரு சாப்பாடு கேட்டா நான் அதுக்கு ஆப்போசிட் இன்னொரு சாப்பாடு கேட்பேன், நானும் விட மாட்டேன்னு சொல்லிட்டு மூணு பேருமே ஒரு தெளிவாக ஒரு பிளானோட வந்திருக்காங்க. இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் நைட்டு வந்து டெம்பரவரி ஸ்டாப் பண்ண மாட்டாங்களா? ஏன்னா இதுக்கு முன்னாடி டாஸ்க்லாம் உங்களுக்கே தெரியும், ஒரு ஒன்பது பத்து மணிக்கெல்லாம் பாஸ் பண்ணிடுவாங்க. நாளைக்கு காலையில தான் இதுக்கப்புறம் ஆரம்பிக்கும்னு சொல்லி தற்காலிகமாக இந்த டாஸ்க்கை நிறுத்தி வைக்கும்னு சொல்லுவாங்க. பட் இந்த டாஸ்க்கை பொறுத்தவரை அப்படி பண்ண மாட்டாங்களாம். ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் போயிட்டே தான் இருக்குமா. அது தீபக் அண்ணன் தான் சொன்னாப்ல உள்ள. ஸோ அந்த வகையில் இன்னைக்கு நைட்டு கண்டிப்பாக சம்பவத்தை பண்ணுவாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. இதில் நம்ம மஞ்சரி அவர்கள் ஒன்று பண்ணாங்க. என்ன தெரியுமா, நான் ஒவ்வொருத்தரையா கூப்பிட்டு வேலை வாங்க போறேன், வீடு பெருக்க சொல்லுவேன், அதை பெருக்க சொல்லுவேன், பெருக்குனது சரியில்லைன்னா திருப்பி வந்து பெருக்க சொல்லுவேன், ஏன்னா அந்த மாதிரி தான் வீட்டுக்குள்ள பண்ணிட்டு இருக்காங்க, நான் பெருக்க சொல்ல போறேன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ தீபக் என்ன சொல்றாங்கன்னா, இப்பவே ஆரம்பிக்க போறியா, சரி ஆரம்பி, யாரை கூப்பிடலாம்னு சொல்லி கேட்கறாங்க. அப்போ மஞ்சரி வந்து வியானான்னு சொல்லிட்டாங்க, வியானாவை கூப்பிடலான்னு. உடனே தீபக் அண்ணன் வியானாவா, ஏமா வேணாமா, அவ சும்மா கொஞ்சம் கொஞ்சம் பேசிட்டு இருப்பாமா, அவெல்லாம் வேணாம், சும்மா சும்மா என்னத்தையா கொஞ்சிட்டு இருப்பா, வேண்டாம் அப்படின்ட்டாப்புல. அதாவது கொஞ்சம் கொஞ்சம் மீன்ஸ் கிரிஞ்சா பேசிட்டு இருப்பா, பேச சொன்னா வேணாங்கண்ணே, ஆனா பாத்தீங்கன்னா அண்ணா அண்ணா அப்படிம்பா, அதனால வேண்டாமா அப்படின்னு டப்புன்னு அண்ணன் அடிச்சு விட்டாப்புல. எனக்கு அதை பார்த்தோன்னே செம சிரிப்பு. ஏன்னா இதை தான் நம்மளும் சொல்லிட்டு இருக்கோம், ஆடியன்ஸா வெளியே உட்காந்து பார்க்காம நம்மளும் இதை தான் சொல்லிட்டு இருக்கோம். அண்ணனும் அதே இதில் தான் உள்ள போய் சொல்லிட்டாப்ல. பட் இந்த பிஆர் கும்பல் தான் wow cute, wow wonderful, wow title உண்டான்னு சொல்லி முட்டு கொடுத்துட்டு இருப்பாங்க. அந்த வகையில் அங்கே வியானாக்கு ஒரு அடி, எப்படி வியானாக்கு ஒரு அடி. ஆனால் சொல்லிட்டாங்க விடமாட்டேன், இன்னைக்கு நைட்டுக்கு அப்புறம் வச்சு செய்வேன் அப்படிங்கிற ஒரு இதில் தான் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நைட்டுக்கு அப்புறம் நல்ல நல்ல சம்பவங்கள் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதில் மஞ்சரி ப்ரூட்டலாக தான் இருக்காங்க. மஞ்சரி நான் விட மாட்டேன், இவனை எல்லாமே இப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க, நான் ஒவ்வொருத்தரையும் ஏம் பண்ணி வச்சிருக்கேன், ஒவ்வொருத்தரையும் அட்டாக் பண்ணுவேன்னு சொல்லிட்டு மஞ்சரி சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நைட்டு சம்பவங்கள் இருக்கு. இதுக்கப்புறம் இந்த பெட்ரூம்ல நம்ம பிரியங்கா என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, பெட்ரூம் எல்லாம் களைச்சு போட்டுட்டு எனக்கு வந்து இந்த டவலை வச்சு இந்த பெட்ல இந்த பறவை செஞ்சு கொடுங்க, பறவை அப்படின்னு மாதிரி கேட்டிருப்பாங்க. இதுக்கு நம்ம வினோத் அவர்கள் போயிட்டு பறவை செய்யறேன்னு எதேதோ செஞ்சு வச்சுட்டு இருக்காரு. எந்த ஊர்ல பறவை இப்படி இருந்துச்சுன்னா எனக்கு தெரியல. பறவை செய்யறங்க பேர்ல எதேதோ பண்ணிட்டு இருக்காப்புல. இதை உட்காந்து பிரியங்கா பயங்கரமா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அது உண்மையாவே நல்லா இருந்துச்சு. இப்போ கூட பிரியங்கா என்ன பண்றாங்கன்னா, வாலண்டியரா வினோத்தை கூட்டு கூட்டு ஒரு சில விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அது உண்மையா பார்க்க நல்லா இருக்கு. இந்த அவர் பேர் என்ன, கிரிஞ்சி ஸ்டார். இந்த மாதிரி கிரிஞ்சி ஸ்டார் எல்லாம் என்கரேஜ் பண்ணாம இந்த மாதிரி உண்மையான காமெடி என்கரேஜ் பண்ணா உண்மையாவே நல்லா தான் இருக்குது. இதை பத்தி உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போட்டிருக்கேன். கண்டிப்பா என்ன மாதிரி நீங்களும் அதை ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த மனுஷன் ஒரு மாதிரி நேச்சுரலா பண்றாப்ல, ரொம்ப சீரியஸா அந்த அந்த பறவையை பண்ற மாதிரி பண்ணிட்டு இருக்காப்ல. ஒரு வாண்டடா ஃபன்னுக்கு பண்ணணும்னு பண்ணாம ஒரு மாதிரி சீரியஸா பண்ணிட்டு இருக்காப்ல. அது பார்க்க இன்னும் கொஞ்சம் ஜாலியா இருக்கு. அவங்களும் உண்மையாவே பயங்கரமா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதுக்கப்புறம் மஞ்சரி அவர்கள் வெளியே போயிருப்பாங்க. மஞ்சரி அவர்கள் வெளியே போனோடனே நம்ம பார்வர்கள் நேக்கா போயிட்டு மஞ்சரி கிட்ட ஏதாச்சும் கண்டென்ட் கரெக்டலான்னு சொல்லிட்டு ஆ ஏதாவது சொல்லுங்களேன், இந்த வீட்டில் இருக்க இந்த ஒர்க்கர்ஸ் பற்றி ஏதாவது நீங்கள் சொல்லாம ஏதாச்சும் ஒரு கண்டென்ட் மாதிரி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கேட்டோடனே மஞ்சரி என்ன சொல்கிறாங்கன்னா, நான் அதெல்லாம் எப்படிங்க சொல்ல முடியும், எதை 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 மீன் பண்ணி கேட்குறீங்க அப்படின்னு. இல்லை நீங்கள் சும்மா சொல்லுங்க, அந்த ஒர்க்கர்ஸை பற்றி, கண்ணாடி போட்டவங்களை பற்றி ஏதாவது ஒன்று சொல்லுங்களேன்னு சொல்லிட்டு பார்வர்கள் அவங்கள பற்றி கேட்குறாங்க. அப்போ அந்த இடத்துல மஞ்சரி தரமான ரெண்டு செருப்படி கொடுத்தாங்க. ஒன்று, நான் ஏங்க சொல்லணும், அதான் வீட்டுக்குள்ள வந்த ஒயில் கடை சொன்னாங்களா, அதுதான் கதை, புரிஞ்சிக்கோங்க அப்படின்ட்டாங்க. உடனே பாருக்கு ஐயோ அப்போ வெளியே போனது எல்லாமே என்னோட கேவலமான கண்டென்ட் தானான்னு சொல்லிட்டு பயத்துல திரும்ப ஒன்று கேட்குறாங்க. அப்படியா, இதுதான் வந்துச்சா, சரி சரி வேற ஏதாச்சும் இருக்கா, வேற ஏதாவது இருந்தா கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு டக்குன்னு திருப்பி அடுத்த ஒரு செருப்படி கொடுக்குறாங்க மஞ்சள். என்னன்னா நான் இப்ப ஏதாவது சொல்லுவேன், அப்புறம் அதை நீ பிடிச்சி வச்சுட்டு திருப்பி கொண்டாந்து கழிச்சு என்கிட்ட வந்து ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்ணுவேன், எதுக்கு நான் எதுவுமே சொல்ல நீ கிளம்பு அப்படின்ட்டாங்க. உடனே பாரு, ஆமா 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 கரெக்ட் தான் கரெக்ட் தான் ஓகே ஓகேன்னு பிஹெச். எதுக்கு இந்த செருப்படின்னு கேட்கிறேன், எதுக்கு இந்த செருப்படி? ஆ வளைச்சு வளைச்சு செருப்படி கொடுத்துருக்காங்க. அப்பவும் அக்கா ஓகே ஓகேன்னு போயிட்டு இருக்காங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஒன்று, இந்த ஹோட்டல் டாஸ்க் ஒரேடியா போர் அடிக்கும், இல்லை ஒரேடியா ஓவர் டூல போகும் நான் நினைக்கிறேன். ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அண்ணன் ஒரு முடிவோட தான் இருக்காப்புல. பாப்பா அந்த தண்ணி பழத்தை மட்டும் ரொம்ப ஆக்டிவேட் பண்ணாதீங்கப்பா, அதை அப்படியே சைடில் விட்டுருங்க. அது அது அந்த அது உண்மையாக காமெடி மாதிரி தெரியல, அதை சைடில் விட்டுட்டு வேற ஏதாவது காமெடி எடுத்து பண்ணுங்க, அப்போ தான் நல்லா இருக்கும். உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. பார்க்கலாம்.